இப்போ பொதுவா வந்து வீட்டுல வந்து நல்ல ஒரு லக்ஷ்மி கலாட்சியம் இருக்கணும், ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கணும்னா என்ன சார் பண்ணணும்?
நல்ல நடு ஆள் இருக்குங்களா, ஒரு தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க. தாம்பாள தட்டு எடுத்து நடு அகல் விளக்கு நடுவில் அதில் வச்சிருங்க. நல்ல தூய நெய் ஊற்றுங்க. கற்பூரத்தை வந்துட்டு ஏற்றி வைங்க. அதில் லக்ஷ்மி கடாட்சம் வரலன்னா நீங்கள் கேளுங்க. மேலே வச்சிருங்க. கற்பூரத்தை வச்சாலே எரிய ஆரம்பிச்சிடும். ஒரு 5 நிமிஷம் எரியும். அதை நீங்க எரிஞ்சாலே உங்க வீட்டில் வந்துட்டு லக்ஷ்மி கடாட்சம் ஆட்டோமேட்டிக்காக லக்ஷ்மி மகாலட்சுமி வாசம் பண்ண ஆரம்பிச்சு.
ஒன்று வந்து கந்திஷ்டின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து வீட்டுக்குள்ள வந்துட்டு போனால் ஒரு மாதிரி நெகட்டிவா இருக்கும். ஸோ நெகட்டிவ் வைப்ரேஷன் நம்மளையும் நம்மளோட குடும்பத்தையும் அண்டாம இருக்கணும்னா
வெற்றி வேர் 15 to 20 மிளகு நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கின மூடுங்க. நடு ஆளுல எடுத்துட்டு வந்து வச்சிருங்க. நீங்க இதை ரெகுலரா பண்ணுங்க. வீடுல வந்துட்டு எப்படியாப்பட்ட துர்சக்தி இருந்தாலும் சரி, அந்த துர்சக்தி வந்து செய்வன கோளாறையே எடுக்கக்கூடிய சக்தி வந்துட்டு அன்னாசிப்பு வெற்றி வேர் மிளகுக்கு இருக்கு. உலகத்திலேயே வந்துட்டு தூக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரே ஜெம்ஸ்டோன் எதுன்னு கேட்டீங்கன்னா அமித்திஸ்ட் மேடம்.
கோல்டு அட்ராக்ஷன் என்ன பரிகாரம்?
தங்கத்தை இருக்கக்கூடிய பவர் யாருக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா சூரியனுக்கு தான் இருக்கு. ஸோ சூரியனுக்கு உகந்த ஸ்டோன் தான் மாணிக்கம். எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் பார்த்தாலே ஒரு பயம்தான். அவரை பத்தி ஒரு பாசிட்டிவான எண்ணமே கிடையாது. ஆனால் சனீஸ்வரர் மட்டும் நீங்க கையில ப்ளூ சஃபயர் போட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு யாருமே எந்த நெகட்டிவும் பண்ணவே முடியாது.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட ஃபேமஸ் ஜெமாலஜிஸ்ட் அண்ட் ஜோதிடர் கார்த்திக் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், உங்களுக்கு இன்னொரு ஒரு ஸ்பெஷல் பேர் இருக்கு, பரிகார ஜாம்பவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாங்களுமே நிறைய சேனல்ல பார்த்துட்டு தான் இருக்கோம். வித்தியாசமான பரிகாரம் ரொம்ப எளிமையான முறையில சொல்லிட்டு இருக்கீங்க சார்.
ஆமாம்,
ஸோ இன்னைக்கு நாங்கள் ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்கலான் இருக்கோம். இப்போ பொதுவாக வந்து வீட்டில் வந்து நல்ல ஒரு லக்ஷ்மி கலாட்சியம் இருக்கணும், ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கணும்னா என்ன சார் பண்ணணும்?
ஆக்சுவலாக வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் விஷயம் மேடம். பெரிய விஷயம்லாம் கிடையாது. வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை நல்ல நடு ஆள் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க. தாம்பாள தட்டு எடுத்து நடு அகல் விளக்கு நடுவில் அதில் வச்சிருங்க. நல்ல தூய நெய் ஊற்றுங்க. கற்பூரத்தை வந்துட்டு ஏற்றி வைங்க. அதில் லக்ஷ்மி கடாட்சம் வரலன்னா நீங்கள் கேளுங்க. பெரிய விஷயமே கிடையாது. சாயந்தரம் விளக்கு எல்லார் வீட்லையும் ஏற்றிடுவாங்க. 5 மணி 6, 6:15, 6:30க்கெல்லாம் ஏற்றிடுவாங்க.
6 மணிக்கெல்லாம் ஏத்திடுவாங்க.
நீங்கள் கரெக்டாக ஒரு 6:30லேருந்து 7க்குள்ளே தாம்பாள தட்டு எடுத்துட்டு வச்சு நடு ஆளில் வைங்க. அந்த தாம்பாள தட்டு நடுவில், ஆமாம், ஒரு அது வெத்தலை வச்சும் வைக்கலாம், இல்லை அப்படியே கூட வைக்கலாம். ஒரு அகல் விளக்கு வச்சு அதில் நெய் ஊற்றுங்க. தூய நெய் ஊற்றிட்டு அந்த நெய்யில் வந்துட்டு கற்பூரத்தை ஏற்றிடுங்க.
அதுல போட்டுடணுமா?
ஆமாம் ஆமாம், நெய்யில் மேலே வச்சிருங்க. கற்பூரத்தை வச்சாலே எரிய ஆரம்பிச்சிடும். ஒரு 5 நிமிஷம் எரியும். அது நீங்கள் எரிஞ்சாலே உங்கள் வீட்டில் வந்துட்டு லக்ஷ்மி கடாட்சம் ஆட்டோமேட்டிக்காக லக்ஷ்மி மகாலட்சுமி வாசம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
அந்த நெய் காலி ஆற வரைக்கும் அது எரிஞ்சிட்டு இருக்கணும்.
அது எரிஞ்சிரும். நீங்கள் ரொம்ப நாள்னா ரொம்ப நேரம்லாம் எரியாது, புரியுதுங்களா? அந்த கற்பூரத்தை வந்துட்டு நெய் என்ன பண்ணால் அப்படியே அப்சர்வ் பண்ணிடும். ரொம்ப குயிக்காக மேக்ஸிமம் 5 நிமிஷம் எரிஞ்சு காலி ஆகிடும்.
நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருந்தீங்கன்னா ஒரு 7 நிமிஷம் ஆகும். 5 நிமிஷம் தான். நீங்கள் அந்த இது பூரா நெய் ஊற்றுனீங்கனாலே 5 நிமிஷத்தில் காலி ஆகிடும்.
அப்புறம் என்ன பண்ணோம் அந்த அகல?
ஒன்றும் வேண்டாம், எடுத்து ஓரமாக வச்சிருங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை 18 வாரம் விடாமல் நடு ஆளில் ஒரு தாம்பாளத்தட்டில் ஒரு அகல் விளக்கு வச்சு அகல் விளக்கில் நெய் ஊற்றிட்டு நல்லா இவ்வளோ பெரிய கற்பூரத்தை வந்துட்டு ஏற்றி வைங்க. அந்த கற்பூரம் அணையிற மட்டும் கம்முன்னு இருங்க. உங்கள் வீட்டில் மட்டும் மகாலட்சுமியை வந்துட்டு வாசம் பண்ணலன்னா கேளுங்க. அருமையான இது. இது சொல்லி நிறைய கிளைண்ட் வந்துட்டு எனக்கு சக்ஸஸ் ஆகி நல்ல ஃபீட்பேக்கே கொடுத்துருக்காங்க. சார் ஃபர்ஸ்ட் இருந்ததோட இப்போ வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது நல்ல அருமையான ஒரு பரிகாரம். அதாவது லக்ஷ்மி கடாட்சம், பணம் பொருளாதாரம், வீட்டில் வந்துட்டு லக்ஷ்மி வாசம் செய்யணும் அப்படின்னீங்கன்னா இந்த பரிகாரம் வந்துட்டு எளிமையான பரிகாரம், செலவே இல்லாத பரிகாரம்.
அடுத்தது நெகட்டிவ் வைப்ரேஷன். இது ரெண்டு விதமா வரும். ஒன்று வந்து கந்திஷ்டின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து வீட்டுக்குள்ள வந்துட்டு போனால் ஒரு மாதிரி நெகட்டிவா இருக்கும். ஸோ நெகட்டிவ் வைப்ரேஷன் நம்மளையும் நம்மளோட குடும்பத்தையும் அண்டாம இருக்கணும்னா.
இல்லை மேடம், இது நிறைய பேர் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான் நிறைய விஷயத்தில், உங்கள் நம்ம சேனலுக்கும் சொல்லிடுறேன். நெகட்டிவ் உங்களுக்கு வீட்டு உள்ள வரக்கூடாது. சில நினைப்பான், ஏன்டா வீட்டுக்கு வரோன்ற ஒரு எண்ணமே இருக்கும். ஒரு ஆணாக இருக்கட்டும், வீட்டுக்கு வேலைக்கு போகிற பெண்ணாக இருக்கட்டும், வீட்டுக்கு வந்தாலே அவங்களுக்கு ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை இருக்காது, ஒரு விரக்தி மனப்பான்மை இருக்கும். ஏன்டா வீட்டுக்கு வரோம் அப்படின்னு விரக்தியில் இருப்பாங்க அவங்க. அது போல் நெகட்டிவ் நமக்கு எதனா வச்சிருக்காங்களா, ஒரு வீட்டில் துர்சக்தி எதனா இருக்கா, தீய சக்தி இருக்கா, கண் திருஷ்டி இருக்கா? எளிய பரிகாரம் மேடம், ஒன்றுமே இல்லை மேடம். நல்லா ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு தண்ணியை கொதிக்க விடுங்க. நீங்கள் புரியுதுங்களா? பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க விடுங்க. 15-20 மிளகு, ஒரு 3 அன்னாசிப்பூ. அன்னாசிப்பூ ரொம்ப கம்மி தான், 10 ரூபாய்க்கு கேட்டிங்கனாலே இவ்வளோ அன்னாசிப்பூ தருவாங்க உங்களுக்கு. 3 அன்னாசிப்பூ, வெற்றி வேர், 15 to 20 மிளகு. நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிட்டோம்னா மூடுங்க. நடு ஆளுல எடுத்துட்டு வந்து வச்சிடுங்க, திறந்து வச்சிடுங்க மூடியை. நீங்கள் இதை ரெகுலராக பண்ணுங்க. வீடுல வந்துட்டு எப்படியாப்பட்ட துர்சக்தி இருந்தாலும் சரி, அந்த துர்சக்தி வந்துட்டு விலகிடும். ஆனால் ரெகுலராக பண்ணுங்க, வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் பண்ணுங்க. இது நீங்கள் நம்ப மாட்டீங்க. இந்த பரிகாரம் சொல்லி எனக்கு வாரத்துக்கு ஒரு 15-20 கஸ்டமர் சொல்கிறாங்க, ஃபோன் பண்ணுறாங்க, சார் அருமையாக இருக்குது சார், வீடு நறுமணத்தோடு இருக்குது, வீட்டில் வந்துட்டு ஃபஸ்ட்டு இருந்ததோட எனர்ஜி புத்துணர்ச்சியாக இருக்கும் சார் நாங்கள் அப்படின்னு. ஏன்னா அருமையான பரிகாரம், பெரிய பரிகாரம் கிடையாது, செலவில்லாத பரிகாரம். ஆனால் உங்களுக்கு வெற்றி வேர் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இவ்வளோ கொடுப்பாங்க வெற்றி வேர் உங்களுக்கு. ஒரு 20 ரூபாய்க்கு கேட்டிங்கன்னா இவ்வளோ தருவாங்க வெற்றி வேர். அன்னாசி பூவும் 20 ரூபாய்க்கு நிறையா தான் தருவாங்க. மிளகு வீட்டிலேயே இருக்கும் எல்லார் வீட்லேயும். ஸோ எளிய பரிகாரம். தீய சக்தி, உங்களுக்கு கண் திருஷ்டி, உங்களுக்கு யாருன்னா செய்வன கோளாறு இருக்குது அப்படின்னு நீங்கள் தோணுச்சுன்னா செய்வன கோளாறையே எடுக்கக்கூடிய சக்தி வந்துட்டு அன்னாசிப்பூ, வெற்றி வேர், மிளகுக்கு இருக்கு.
ஓ,
ஆமாம்,
சூப்பர் சூப்பர். அடுத்த கேள்வி சார், தூக்கமே வர மாட்டேங்குது, படுத்தாலே மைண்டு ஓடிக்கிட்டே இருக்கு, தூக்கமே இல்லை, தூக்கமின்மைக்கு என்ன சார் பண்ணலாம்?
தூக்கம் உங்களுக்கு பெஸ்ட் விட. தூக்கத்துக்கு நான் ஜெம்ஸ்டோன் தான் சொல்லுவேன் மேடம். உலகத்திலேயே வந்துட்டு தூக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரே ஜெம்ஸ்டோன் எதுன்னு கேட்டிங்கன்னா அமித்திஸ்ட் மேடம். ஆமாம், அமித்திஸ்ட் தான். ஸ்ட்ரெஸ் எடுத்துரும். மனிதனுக்கு எதுக்கு தூக்கம் வராமல் இருக்கு?
ஸ்ட்ரெஸ் தான்.
ஸ்ட்ரெஸ், புரியுதுங்களா? உலகத்திலே ஜாஸ்தி வேலை அதிகம் விற்பனையாளர் அதிகம் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டோன் நம்ம நினச்சிப்போம் எமரால்டோ உங்களுக்கு பவழம் இருக்கும், டைமண்ட் கிடையாது. உலகத்தில் மக்கள் தொகை அதிகம் யூஸ் பண்ணுற ஸ்டோன் அமித்திஸ்ட் தான். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்ட்ரெஸ் எடுத்துரும். ஸ்ட்ரெஸ்ஸை நீங்கள் எடுத்துட்டீங்கனாலே தூக்கம் வந்துடும். ஒன்றும் வேண்டாம், நைட்டு வந்துட்டு ஒன்று அமித்திஸ்ட் மாலையாக போட்டுக்கோங்க, இல்லைன்னா ரஃப் அமித்திஸ்ட் வாங்கி கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் you won't believe, நீங்கள் கையில் வச்சுட்டு மூடிட்டு இருந்தீங்கனாலே நீங்கள் தூங்கிடுவீங்க. நீங்கள் இது வந்துட்டு இட்ஸ் ப்ராக்டிக்கலாக நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா I'm a patient, நான் பேஷண்ட். எனக்கு வந்துட்டு ஸ்லீப்பிங் பில்ஸே கொடுத்துருக்காங்க daily doctor, pain lungs problem வரும்ன்ட்டு. நான் ஆல்டர்னேட் டே எடுப்பேன். சம்டைம்ஸ் மாத்திரை எடுத்தாலும் எனக்கு தூக்கம் வராது. நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். நிறைய அமித்திஸ்ட் வச்சுருப்பேன். அதில் ஒரு டவர் ஆட்டம் இருக்கும். அந்த டவர் அப்படியே கொஞ்ச நேரம் நெஞ்சில் அப்படியே வச்சுட்டு போடுவேன், தூங்கிடுவேன்.
கணவன் மனைவி பெட்ரூம்ல வச்சு அமித்திஸ்ட் ஒரு பவுல்ல வச்சு தூங்கலாமா?
கணவன் மனைவி பெட்ரூமில் வைக்கிறது rose quartz madam. Rose quartz பெட்ரூமில் வைங்க. அமித்திஸ்ட் வைக்கிறது நல்லது.
தூக்கம் வரும்.
ஆமாம்
ஏன்னா சில சமயம் பாத்தீங்கன்னா பார்ட்னர்ஸ்குள்ள வந்து ஏதாவது சண்டைகள் இருக்கலாம், இல்ல அவங்களுக்குள்ள ஏதாவது கவலைகள் இருக்கலாம், தூக்கம் இல்லாம சுத்திக்கிட்டு இருப்பாங்க.
ஆமாம். அமித்திஸ்ட் வந்துட்டு காம்னஸ் கொடுக்கக்கூடிய, உலகத்திலேயே வந்துட்டு ஸ்ட்ரெஸ் எடுக்கக்கூடிய ஒரே ஸ்டோன் அமித்திஸ்ட் மேடம். மன உளைச்சலை நீக்கிடும். நீங்கள் ரெகுலராக அமித்திஸ்ட் யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸே இருக்காது. You will be a stress free person. ஸ்ட்ரெஸ்ஸே இருக்காது. அமித்திஸ்ட் ஆட்டம் ஒரு ஸ்ட்ரெஸ் எடுக்கிறது, மன அமைதியை கொடுக்கறது, தூக்கத்தை வரக்கூடிய ஒரு அதாவது அதுக்கு நீங்கள் வந்து ஸ்லீப்பிங் பில்ஸ்னே சொல்லலாம். அமித்திஸ்ட் பேரே வந்துட்டு ஸ்லீப்பிங் பில்ஸ்னு சொல்லலாம். ஏன்னா நாங்கள்லாம் ப்ராக்டிக்கலாக யூஸ் பண்ணுறோம். நான் வந்துட்டு ஒரு ஸ்டோனை கொடுக்குறேன்னா சும்மா கொடுத்துட மாட்டேன். இப்போ பார்க்குறீங்களா, வேறு ஸ்டோன் போடுறோம் அப்படின்னீங்கன்னா இந்த ஸ்டோன் என்ன வேலை செய்யுதுன்னு நாங்கள் வந்துட்டு மாதக்கணக்காக அது டெஸ்ட் பண்ணி ஆராய்ச்சி பண்ணிவிட்டு அப்புறம் தான் நான் சஜெக்ஷன் கொடுப்பேன், இது வேலை செய்தா வேலை செய்யலையா அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு தூக்கம் வரலையா, ஒரே சொல்யூஷன் அமித்திஸ்ட் ஸ்டோன் வந்துட்டு யூஸ் பண்ணுங்கள். மாலையாக போடுங்க, இல்லை மோதிரமாக போடுங்க. மோதிரத்தோட எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா மோதிரம்லாம் டோசேஜ் பத்தாது. ஸோ ரஃப் ஸ்டோன் வாங்கி வச்சுக்கோங்க, கையில் வச்சுக்கோங்க, இல்லை தலாணி கடியில் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து நிம்மதியாக தூங்குவீங்க. ரொம்ப கம்மியானதான், 300 ரூபா 400 ரூபா தான் அமித்திஸ்ட் ரஃப் உங்களுக்கு. கேஜே பார்த்தீங்கன்னா 2000 ரூபா தான் ஒரு கிலோ அமித்திஸ்ட் ஸ்டோன் உங்களுக்கு. ஸோ நான் ரேட்டும் சொல்லிடுறேன், ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் சார் கிலோ ஃபோன் பண்ணி நம்ம ரேட்டு சொல்லிட்டோம்னா கிலோ 2000 ரூபான்றீங்க, நீங்கள் இப்போ 1000 ரூபா சொல்கிறீங்களே சார். ரஃப் ஸ்டோனோட ரேட்டு வேறு, கட்டிங் போடுற ஸ்டோனோட ரேட்டு வேறு. ஸோ அமித்திஸ்ட் வந்துட்டு தூக்கத்தை வர வைக்கக்கூடிய, மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரே ஸ்டோன் உலகத்திலேயே the best, பிரமிட்லேயே இருக்கக்கூடிய ஸ்டோன் எதுன்னு கேட்டிங்கன்னா அமித்திஸ்ட் தான்.
கோல்டு அட்ராக்ஷன் என்ன பரிகாரம்?
கோல்டு அட்ராக்ஷன் ஒரே விஷயம் நான் சொன்னேன் மேடம், உங்களுக்கு கோல்டு இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ரூபி யூஸ் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு ரூபி, அதுக்கு அடுத்து வந்துட்டு பைரைட். ஃபஸ்ட்டு ரூபி, ரூபி தான் கோல்டை ஈர்க்கும். தங்கத்தை ஈர்க்கக்கூடிய பவர் யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா சூரியனுக்கு தான் இருக்குது. ஸோ சூரியனுக்கு உகந்த ஸ்டோன் தான் மாணிக்கம். ஸோ கோல்டு அட்ராக்ஷனுக்கு உகந்தது வந்துட்டு ரூபி. அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பைரைட். பைரைட் வந்துட்டு எதிர்பாராத பண வரவை கொடுப்பான் உங்களுக்கு. மூணாவது, உங்களுக்கு லாட்ரி ஜாக்பட் அடித்து உங்களுக்கு பணம் வரணும் அப்படின்னீங்கன்னா கோமேதகம். Lottery jackpot, gambling, share market, அதில் நீங்கள் பணக்காரன் ஆகணும்னு விரும்புனீங்களா, கோமேதகம் யூஸ் பண்ணுங்க. ராகு, ராகு ஒசோனைட்.
கோமேதகம் ஹாசனை.
ஆமாம், கோமேதகம் யூஸ் பண்ணுங்க. கோமேதகம் மாட்டம் நடுவரல்ல போடுங்க. கோமேதகம் உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டு, லாட்ரி, புரோக்கரேஜ் இதெல்லாம் யார் உங்களுக்கு கொடுப்பான்னு கேட்டிங்கன்னா பிரம்மாண்டத்துக்கு யார் அதிபதி?
ம்.
ராகு தான் அதிபதி பிரம்மாண்டத்துக்கு. ஸோ உங்களுக்கு எதிர்பாராம குறுகிய வழியில நான் பணக்காரன் ஆகணும் சார் அப்படின்னு நினைச்சிங்களா, கண்டிப்பாக ராகு துணை புரிவார். ஆனால் கரெக்டாக இருக்கணும். ராகு வந்துட்டு related to loyal, Rahu Saneeswarar related to loyal, Ketu related to wisdom. So நீங்கள் லாயலாக இருந்து நடுவரல்ல கோமேதகம் போட்டு ஹார்ட் ஒர்க் மெயினாக நோட் பண்ணிக்கோங்க, இதுதான் அண்டர்லைன். ஹார்ட் ஒர்க் நீங்கள் போட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பலனை வந்துட்டு கண்டிப்பாக ராகு பகவான் கொடுப்பார். ஸோ கோமேதகம் அருமையான ஸ்டோன். எதிர்பாராம உங்களுக்கு குறுகிய வழியில, குறுகிய காலத்தில் நீங்கள் கோடீஸ்வரம் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா கோமேதகம் தான். கோமேதகம் மட்டும் ஒரு ஸ்டோன் எதுவும் கிடையாது.
உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்க சொல்லி நிறைய நேயர்கள் இந்த டவுட் கேட்க சொன்னாங்க. அதாவது எப்படின்னா, சில பேர் எவ்வளவு சம்பாரிச்சாலும் விரைய செலவு ஒரு 2000 ரூபாய் வருதா, அந்த 2000 ரூபாயில ஒரு 500 ரூபாய் சேர்த்து வைக்கலாம்ப்பா, மீதி நம்ம எக்ஸ்பென்ஸுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் வந்து விரைய செலவு, வீண் செலவு ஆயிட்டே இருக்கு, பணம் கையில தங்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
இருக்கு மேடம். சனீஸ்வரருக்கு பண்ண சொல்லுங்க. ஆக்சுவலாக சனீஸ்வரர் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். சனி அதாவது விரைய செலவுகள் உங்களுக்கு ஜாஸ்தி ஆகுது அப்படின்னீங்கனாலே கர்மக்காரகன், புரியுதுங்களா? சனீஸ்வரர் தான் முக்கியமான பிளே ரோல் பண்ணுவார் உங்களுக்கு. ஸோ ஞாயிற்றுக்கிழமை நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஞாயிற்றுக்கிழமை உகந்த ஓரை காலையில் 9 to 10:30 வந்துட்டு விளக்கேற்ற சொல்லுங்க. ஞாயிற்றுக்கிழமை காலை 9 to 10:30 ஞாபகம் வச்சுக்கோங்க டைம். நிறைய பேர் கேட்குறாங்க, சார் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் நான்வெஜ் சாப்பிடுவோம் சார். இது வேற டிபார்ட்மெண்ட், இது வேற டிபார்ட்மெண்ட். நீங்கள் விளக்கு ஏற்றிட்டு வந்து நான்வெஜ் சாப்பிடலாம். ஏன்னா அந்த அந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் 9 to 10:30 ஓரை வந்து சனீஸ்வரருக்கு மிக உகந்த ஓரை. 9 9 வாரம் ஏற்றுங்க. உங்களை வந்துட்டு லைஃப் டைம்லாம் ஏற்ற சொல்லலை. ஒரு பரிகாரம் பண்ணுறீங்களா, நாங்கள் ஷார்ட் டைம் தான் சொல்லுவோம். ஆனால் அந்த ஷார்ட் டைம் டெடிக்கேஷனோட அர்ப்பணிப்போட அந்த 9 வாரம் செய்யுங்க. உங்களுக்கு 5வது வாரமே மாற்றம் வந்துட்டு ஏற்படும் உங்களுக்கு. நீங்கள் சொல்றீங்க பாருங்க, பொருளாதார இழப்பு, முன்னேற்றமே இல்லை, முன்னேற்ற தடை ஏற்படுது, விரைய செலவுகள் ஜாஸ்தியாகுது, எல்லாத்தையும் யார் கட்டுப்படுத்துவார்னு கேட்டிங்கன்னா சனீஸ்வரர். உங்களுக்கு சரி சார் நான் இதையும் போட்டேன் சார், எனக்கு ஜெம்ஸ்டோன் எதனா இதுக்கு சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ளூ சஃபயர். ப்ளூவில் நிறைய ஸ்டோன் வரும். ஆனால் விரைய செலவை யார் கட்டுப்படுத்துவா அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ளூ சஃபயர் வந்துட்டு கட்டுப்படுத்தும்.
எல்லாரும் போடலாமா சார்?
ப்ளூ சஃபயர் வந்துட்டு பார்த்து தான் யூஸ் பண்ணணும். சும்மா தோஷம் இருக்கிற கல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. சிலோன் ப்ளூ சஃபயர் யூஸ் பண்ணுங்க. நம்ம பேங்காக்கு ஒரு சிலர்லாம் தோஷம் வந்துடும். சிலோன் ப்ளூ சஃபயர் வந்துட்டு தோஷம் வராது உங்களுக்கு. ஸோ சிலோன் ப்ளூ சஃபயர் யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு வந்துட்டு இந்த விரைய செலவுகள் நெகட்டிவ் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நெகட்டிவே அலோவ் பண்ணாத ஸ்டோன். நம்ம நிறைய ஸ்டோன் சொல்லியிருப்போம். ஆனால் சனீஸ்வரரை பற்றி எல்லாமே வந்துட்டு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் பார்த்தாலே ஒரு பயம்தான். அவரை பற்றி ஒரு பாசிட்டிவான எண்ணமே கிடையாது. ஆனால் சனீஸ்வரர் மட்டும் நீங்கள் கையில் ப்ளூ சஃபயர் போட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு யாருமே எந்த நெகட்டிவும் பண்ணவே முடியாது. அப்படியே அவங்க பண்ணாங்கன்னா கூட அந்த நெகட்டிவ் வந்துட்டு உங்களை அஃபெக்ட் பண்ணாது. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா உங்களுக்கு?
ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்துட்டு ப்ளூ சஃபயர் பண்ணும் உங்களுக்கு. சனீஸ்வரர் ப்ரொடெக்ட் பண்ணுவார். நீங்கள் ஸோ நேர்மையானவங்க சனீஸ்வரர்கிட்ட நீங்கள் கரெக்டாக இருங்க. நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா அவர் ராகுவெல்லாம் மேலே உட்கார வச்சு அழகு பார்ப்பாங்க. நீங்கள் கவலையே பட வேண்டாம்.
ப்ளூ சஃபயர்லாம் சில பேர் ஸ்டோனா வந்துட்டு ஸ்டெட்டாக போடுறாங்களா?
தாராளமாக போடலாம் மேடம். உடம்புல இருக்கணும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், என்ன மோடில் வேணால் போடலாம். நீங்கள் வந்துட்டு ஸ்டட்டாக போடலாம், பிரேஸ்லெட்டாக போடலாம், மோதிரமாக போடலாம். ஏன்னா பிரேஸ்லெட்லாம் எக்ஸ்பென்சிவ். ப்ளூ சஃபயர்லாம் சின்ன கல்லே, இப்போ இந்த கல்லே பார்த்தீங்கன்னா 8000 ரூபா அந்த கல். இப்போ நாங்கள் ஃபீல்டில் இருக்கோம், நாங்கள் கம்மியாக வாங்குவோம். நாங்கள் இப்போ நீங்கள் போய் வாங்குனீங்கன்னா இதெல்லாம் வந்துட்டு 8,000 to 10,000 rupees. நீங்கள் ஹோல்சேலர்லையே இதெல்லாம் நீங்கள் இப்போ ஒரு பெரிய ஜுவல்லரியில் போனீங்கன்னா 15,000 20,000 ரூபா போடுவோம். ஏன்னா ஒர்த் it, அது அந்த வேலையை செய்யும். ஒரு சில விஷயத்துக்கு நம்ம ஒரு சில கல் நம்ம சொல்லுவோமே தவிர அது அந்த வேலையை வந்துட்டு கண்டிப்பாக சொல்லும். நம்ம சொல்லுவோம், தடங்கள் இருக்குது சார், எனக்கு வாழ்க்கையில் முயற்சி கடனில் மீண்டுட்டேன் சார், கடன்லேருந்து என்னால் மீளவே முடியல சார், அகல பாதாளத்தை கோடி கணக்கில் நான் கம்பெனி வச்சுருந்தேன் சார், ஸ்கூல் வச்சுருந்தேன், எல்லாம் வச்சுருந்தேன், எல்லாம் போயிடுச்சு சார், ரோட்டில் நிற்கிறேன். நீங்கள் திரும்பி ஸ்கூலு காலேஜ் எல்லாமே வருவீங்க. ஒரே ஸ்டோன் அலெக்சாண்ட்ரேட் போடுங்க. நான் வேற ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன். அலெக்சாண்ட்ரேட் யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு விட்ட பணம் கோடிகள் எல்லாமே திரும்பி வரும். ஆனால் அலெக்சாண்ட்ரேட் கிடைக்கிறது மிக அபூர்வம், வெரி எக்ஸ்பென்சிவ். சின்ன கல் 20,000 ரூபாய், கிடைக்கவே கிடைக்காது. அலெக்சாண்ட்ரேட் ரொம்ப ரேர், கிடைக்கும், எக்ஸ்பென்சிவ். அந்த எக்ஸ்பென்ஸ் தகுந்தா போல் ஏன் அப்படின்னா எவ்வளோ நீங்கள் கோடிக்கணக்கில் விட்டுட்டீங்க, அதோட சேர்த்து இன்னொரு 10,000 20,000 ரூபா செலவு பண்ணுங்க, அலெக்சாண்ட்ரேட் யூஸ் பண்ணுங்க. நீங்கள் இழந்த பொருளாதாரம், இழந்த புகழ், இழந்த பெயர் எல்லாத்தையும் மீண்டும் கொடுக்கக்கூடிய ஒரே ஸ்டோன் எதுன்னு கேட்டிங்கன்னா அலெக்சாண்ட்ரேட்.
நல்ல ஒரு லைம் லைட்ல இருக்கணும், அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி. என்ன பண்ணணும் சார்?
இல்லை, உங்களுக்கு எந்த தொழில் எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படிங்கன்னா நான் ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு காமனாக யூஸ் பண்ணுறது எல்லாருக்குமே நான் திரும்பி திரும்பி ஏன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், எல்லாம் இருக்கணும் அப்படின்னா பெரிடாட். மனுஷனை எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்கிற ஸ்டோன். எல்லாம் நினைப்பாங்க எமரால்டுன்னு, கிடையாது. பெரிடாட், நல்ல பெரிடாட் யூஸ் பண்ணுங்க. உங்களை வந்துட்டு ஆல்வேஸ் வந்துட்டு உங்களை ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோம். Mentally, physically, financially you will be fresh.
கேட்டை சார்?
கேட்ஸை வேற ரோல் பண்ணும் மேடம். கேட்ஸை வந்துட்டு பணம் கொடுக்கும். எப்படி நான் கோமேதகம் சொன்னேன், கேட்ஸையும் பணம் கொடுக்கும். இந்த பாருங்க, கேட்ஸை தான். கேட்ஸை பணம் கொடுக்கும், ஆனால் கோமேதகம் அளவுக்கு கொடுக்காது. கேட்ஸை வந்துட்டு உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடாகவும் ட்ராவல் பண்ண வைக்கும், பணத்தையும் கொடுக்கும். ஆமாம், ஸ்பிரிச்சுவல் ட்ராவல் பண்ண வைக்கும். உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் ட்ராவல் இருந்தாலே மனசு வந்துட்டு பியூர் ஆகிடும். எப்போ மனசு பியூர் ஆகிடும், உங்களுக்கு மகாலட்சுமி அந்த இடத்துல வந்துட்டு என்ட்ரி ஆகிடுவாங்க. கேட்ஸை எதுக்கு யூஸ் பண்ணுறோம் புரியுதுங்களா? டு பியூரிட்டி.
புரியுது, புரியுது.
உங்களுக்கு உடம்புல டஸ்ட்டோ நெகட்டிவாக இருந்ததுன்னா இது போட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த குப்பைகள் வெளியில் வந்துடும். குப்பைகள் வெளியில் வந்தாலும் அந்த இடத்துல தூய்மை அடைஞ்சிரும் அந்த இடம். புரிஞ்சிடுச்சிங்களா உங்களுக்கு? அப்போ இது தூய்மை அடைஞ்சினாலும் இந்த ஸ்டோன்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளோதான் சயின்ஸ், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது.
ஸோ ஒரு எளிமையான முறையில் ஒரு சில பரிகாரங்கள்லாம் சொன்னீங்க சார். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நன்றி சார்.
நன்றி மேம்.